Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னு உங்களுக்கே தெரியுங்க. நம்ம மல்லி சீடோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா சொல்கிற அப்படின்னா ஸ்பெஷலாக இருக்குது, வழக்கமாக சொல்கிற அதே அரைச்ச மாதிரி தான் நடிக்க போகிற அப்படின்னு தான் நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அப்படி தான் இல்லைங்க. முக்கியமான தகவலோடு வந்திருக்கேன். நம்ம நிஷாவுக்கு வந்துட்டு பெரிய தௌசண்ட் வாட்ஸ் தௌசண்ட் வாட்ஸ் ஆயிரம் வாட்ஸ் பல்பு கொடுத்துருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்மளோட மல்லி. அதை எப்படி கொடுத்தாங்க, யார் மூலிமா கொடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அந்த விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவலெல்லாம் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னடா பின்னாடி மாடுன்னு பார்க்குறீங்களா? அவன் தாங்க என் ஃப்ரெண்டு, அது அவங்க அப்பா. ரெண்டு பேரும் மாட்டு வியாபாரி. இந்த மாடு பேர் கருப்பாயி, அந்த மாடு பேர் வெள்ளாயி. ரெண்டு பேரும் சேலுக்கு வச்சுருக்காங்க. சரி ஓகே, அந்த டீட்டெயில் நான் அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம மேட்ருக்குள்ள வாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஒரு வேளையை விஜய் கூட அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து நம்ம நிஷாவுக்கு தெரியாது. நிஷா என்ன பண்ணுறான்னா நேராக விஜய் வீட்டுக்கு போகிறாங்க. ஏலே விஜய், எங்களுக்கு வெளியே வாடா, நான் வெண்பாவை கூப்பிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் கொட்டு போய் வந்து அத்தா கித்தாங்கிறாரு. உடனே நிஷாவும் அவசியம் தேவையில்லாமல் ஒரு புள்ள வளர்க்க துப்பு இல்லை, இன்னைக்கு எட்டு நாளைக்கு முன்னாடி இப்படி தான் நீ என்ன பண்ண, வெண்பாவை தொலைச்சிட்டு தெரு தெருவாக தேடக்கூட துப்பு இல்லாமல் நடு வீட்டில் உட்காந்துட்டு இருந்த, நான் தான் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்தேன். இந்த லட்சத்தில் நீ எப்படி புள்ளைய ஒழுங்காக பார்த்துப்ப, ஒன்று புள்ளைய என்கிட்ட கொடு, இல்லையா என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஆனால் நம்ம விஜய் கூலாக ஹேண்டில் பண்ணுறாருங்க. ஆனால் அவர் செம்ம காண்டாவரா, இதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாத விஜய் நிறுத்து மல்லி அப்படின்னு கூப்பிட்டா மல்லி சிக்கு சிக்கு சிக்குன்னு மேலேருந்து வராங்க. வந்த உடனே என்ன விஜய் சார் அப்படின்னு கேட்க விஜய் சொல்கிறாரு, இது நிஷா எதை சொல்கிற கேளு அப்படின்னு சொன்னோடனே நிஷாவை போட்டு கிளி கிளியும் கிளிக்கிறா மல்லி. உடனே நம்ம மல்லியை பற்றி நிஷா கேட்குறா, நீ அதெல்லாம் பேசாதடி, நீ யாருனே தெரியாது, அக்ரிமெண்ட்டில் வந்தவ தானே, நீ எல்லாம் பேசாத, உனக்கு இந்த ரைட்ஸே கிடையாது, என் அக்கா பிள்ளைய நான் கூப்பிட்டு போகிறேன், என் மாமாவுக்கு எங்கள் குடும்ப விஷயம் நீ தலையிடாத, நீ யாரி கேட்க அப்படின்னு கேட்க, அதுவும் விரல மேலே விரல மேலே மூக்கு மேலே விரல வச்சு பேசுகிறாங்க நம்ம நிஷா. இதனால் காண்டான நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க, நான் விஜயோட பொண்டாட்டிடி, வெண்பாவோட அம்மா, எனக்கு ரைட்ஸ் இருக்குடி, உன்னோட எனக்கு ரைட்ஸ் இருக்குது, I have all the rights இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பீட்டர் விட்றாங்க. இதை கேட்ட நானே மிரண்டுட்டேங்க, நம்ம மல்லிக்கு இவ்வளோ இங்கிலீஷ் தெரியுமா? ஸோ இப்படி தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நிஷாவை அப்படி இப்படி சண்டை போட்டு திட்டி எல்லாரும் குடும்பத்தோட இந்த முறை நம்மளோட குண்டு பாட்டி ரஞ்சிதம் எல்லாரும் சேர்ந்து சும்மா கடிச்சு களி ஊற்ற அனுப்புகிறாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நண்ப வெண்பாவும் விஜயும் இப்படி தாங்க ஜோடியாக வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இது போகிற போக பார்த்தா என்ன சொருகிட்டு போயிடும் போலக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் அடுத்து என்னென்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்குங்கிற சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அருள். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணும். இப்போ மாடு பற்றி பேசணும் இல்லையா? இவன் தாங்க அவன், இவன் மாட்டு வியாபாரி. உங்களுக்கு ஏதாவது மாடு வேணும், வாங்கணும், விற்கணும், சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நாட்ராமல்லி தாலுக்கா, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், இந்த ஏரியாவுக்குள்ளே எங்கேயாவது உங்களுக்கு இருந்தால் நான் கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோ கீழே பின் பண்ணுறேன். யாருக்காவது வேணுன்றவங்க மறக்காமல் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? Thank you so much. Tata, see you, bye.